ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 மாதங்களை போலவே ஆடி மாதத்துல பல மாத கோள்கள் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு செல்கிறதுங்க. சூரியன் சந்திரனின் ராசியான கடக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் ஆடி மாதம். ஆடி மாதம் ஜூன் 17 வியாழன் அன்று பிறக்குது. இந்த மாதம் முழுவதுமே சூரியன் கடக ராசியில சில நாட்கள் புதனுடன் இணைந்தும் சில நாட்கள் சுக்கிரனுடன் இணைந்தும் சஞ்சரிக்க போகிறார். ஆடி மாதம் தொடங்குவதற்கு முன்பாகவே சனி வக்ர பெயர்ச்சி நடந்திருக்கு. பல வாரங்களாக உலகையே ஆட்டி படைத்த கேது செவ்வாய் சேர்க்கை விலகி செவ்வாய் பெயர்ச்சி ஆடி மாதம் வந்து நடக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த கோள்களினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது வந்து பலவிதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தும். அதே போல கிரகங்களினுடைய இளவரசனாக அழைக்கக்கூடிய புதன் பகவான் பின்னோக்கி செல்கிறார். இதனால சில ராசிக்காரர்கள் எதிர்மறையான விளைவுகளை அனுபவிக்க போகிறாங்க. தற்போது ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரகங்களினுடைய அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆடி மாதம் நேர்மறையான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறதா அல்லது எதிர்மறையான மோசமான விளைவுகளை அவங்க அனுபவிக்க போறாங்களா அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோஸ்க்கு பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் முழுவதுமே ராசி அதிபதியான சுக்கிரன் சாதகமான இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நினைத்த காரியத்தை நடத்தி முடிச்சிடுவீங்க. இருப்பினும் வருமானத்தில் இருக்கக்கூடிய தடை நீடித்த வண்ணம் தாங்க இருக்கும். பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த காலத்தில் பணம் ரீதியான நெருக்கடிகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகளையும் ஒரு கலவையான நிலைகளையும் தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கடும் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. இருக்கிறத விட்டுட்டு பறப்பதற்கு ஆசைப்படவும் செய்வீங்க. தங்களுடைய நிலை புரியாது நடந்தும் கொள்வீங்க. நஷ்டமாக என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாம் போய் தேடி தேடி செய்ய ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கே எதுவும் புரியாது. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில மனதை ஒருநிலைப்படுத்துவது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. செலவை குறைக்க பாருங்க. தேவையற்ற பொருட்களை வாங்காதீங்க. தேவையில்லாத விஷயத்திற்கு பணத்தை செலவு செய்யக்கூடாது. மேலதிகாரிகளையோ அல்லது உயர்ந்த பதவியில் இருப்பவர்களையோ பகைத்து கொள்ளவும் கூடாது. கொஞ்சம் பணிந்து சென்றால் மட்டுமே இந்த காலத்தை உங்களால் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். வேறு வழியே கிடையாது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தில் கிரகங்களினுடைய பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய கிரகங்களினுடைய சஞ்சாரம் சேர்க்கை அப்படிங்கிறது தங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த ஆடி மாதம் கொஞ்சம் உஷாராக இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு நான் சொல்லணும். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு கடுகளவு தவறு கூட தங்களை அவமானத்திற்கு இட்டு செல்லும் அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. நீங்களே அவமானத்தை போய் தேடி தேடி அனுபவிக்கவும் செய்வீங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களுக்கே தெரியாது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எது செய்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாது. அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளும் போதும் அவமானத்தை சந்திக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு அதற்கான விளைவுகளை புரிய ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமைய இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் இருக்க பெறப்போகிறது. பதறாத காரியம் சிதறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் பதட்டத்தை சரி பண்ண வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி பதட்டத்தோடு அடுத்தவர்கள் சொல்கிறார்களே அப்படிங்கிறதுக்காக எந்த முடிவையும் நீங்கள் எடுத்து விடவும் கூடாது. சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டங்க. வாழ்க்கை துணை பேச்சை கேளுங்க, தாய் தந்தையரின் பேச்சை கேளுங்க, மூன்றாவது மனிதர்கள் பேச்சை அறவே தவிர்த்து கொள்ளுங்க. எப்போ நீங்கள் மூன்றாவது மனிதர்களுடைய பேச்சை கேட்குறீங்களையோ அங்கிருந்தே உங்களுக்கு அவமானத்தை சந்திப்பதற்கான சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மனதில் நிறுத்தி கொண்டு செயல்பட பாருங்க. ஏன்னா அங்கிருந்து தான் உங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பமாகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மூன்றாவது விஷயத்தில் மூன்றாவது நபர்கள் உங்களுடைய விஷயத்திலையோ அல்லது நீங்கள் மூன்றாவது நபருடைய விஷயத்திலையோ தலையிடவும் கூடாது. அவங்க பேச்சை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் கேட்கவும் கூடாது. அதே மாதிரி புது நண்பர்களுடன் பழகும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தங்களுடைய உடைமைகளை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்க. உங்களுக்கு நல்லது நினைக்கிறவங்க யாரு, கெட்டது நினைக்கிறவங்க யாரு அப்படிங்கிறத இந்த மாதம் யூகிக்கவே முடியாது. அதனால ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி கொஞ்சம் செலவுகள் அதிகமாகத்தான் இருக்கும். பல பேருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்க பெறலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். செலவினங்களை முடிஞ்ச வரைக்கும் சரிகட்ட பாருங்க, திட்டமிடுங்க, பட்ஜெட் போடுங்க, அதற்கு பிறகு செலவினங்களை மேற்கொள்ள பாருங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு முடிவையும் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாதுங்க. விவேகத்தோடு நடந்து கொள்வது அவசியமான ஒன்று. எந்த இடத்துலையும் சுயமரியாதையையும் சுய கௌரவத்தையும் விட்டு கொடுக்கவும் கூடாதுங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகவே இந்த காலத்தில் உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதாக இருந்தாலும் குழப்பிக்கொள்ளக்கூடாது. கொஞ்சம் தெளிவான மனநிலையோடு எடுக்க பாருங்க. ஏன்னா இந்த காலம் பதட்டம் எந்த அளவுக்கு அதிகரிக்குமோ குழப்பமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு அதிகரிக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில பக்கத்தில் இருக்கிறவங்க, மூன்றாவது நபர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் யாராக இருந்தாலும் அருகில் இருக்கிறவங்க ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்னு உங்களை தூண்டி விடவும் செய்வாங்க. அவர்களுடைய தூண்டுதல் காரணமாக ஒரு முடிவை எடுப்பீங்க. அது உங்களுக்கு நஷ்டத்தையும் பிரச்சனையையும் அவமானத்தையும் தேடித்தரும். அதனால் குழப்பத்திலேயோ பதட்டத்திலேயோ எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. மற்றவர்கள் சொல்கிறார்களே அப்படின்ற காரணத்திற்காகவும் எந்த ஒரு முடிவையும் எந்த ஒரு செயல்லையும் நீங்கள் இறங்கவும் கூடாது. இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த விஷயத்தை நீங்கள் அலட்சியப்படுத்தும் போது அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாற வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் மறந்துவிடவும் கூடாது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில் வியாபாரம் அப்படின்னு வரும்போது அதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா அதுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்கும். சந்தோஷம் ரெட்டிப்பாகவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வெளியிடங்கள் வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நெகட்டிவாக சிந்திக்க கூடாதுங்க. தங்களுக்கு சாதகமாக தங்களுடைய எண்ணங்களும் பேச்சும் சிந்தனையும் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்க தாங்க செய்யும். சுப செலவுகள் தான், அதனால கவலைப்பட வேண்டாங்க, பயப்படவும் வேண்டாம். சுப செலவுகளுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கலாம். திருமணம், காதுகுத்து, வளைகாப்பு இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் வீட்டில் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. வேலையிலையும் வியாபாரத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா கடின உழைப்பின் காரணமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், ரெட்டிப்பு லாபங்கள் கிடைக்கலாம். இருந்தாலும் தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளவும் மற்றொரு புறம் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் உத்தியோகம் ரீதியாக டென்ஷன், கோபம் இருக்கலாம். உத்தியோகத்தில் நீங்கள் நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கலாம். சக பணியாளர்கள் மத்தியில் அவ்வப்போது விவாதங்கள் ஏற்படலாம். இந்த மாதிரியான கசப்பான சூழ்நிலைகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. யார்கிட்டையும் எந்த பிரச்சனையும் வைத்து கொள்ள வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தாலே போதுமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தீமை நடக்கிறதோ அதற்கு ஏற்றவாறு நன்மையும் மற்றொரு புறம் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. எல்லாமே கெட்ட விஷயமாவே இருக்கிறதே அப்படின்னு பயப்பட வேண்டாம். வரக்கூடிய பிரச்சனைகள் இதுதான் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் இந்த காலம் உங்களுக்கு சுபமாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் அமையும் அப்படிங்கிறதுலையும் எல்லளவும் சந்தேகம் கிடையாதுங்க. அதனால பெரிய அளவில் வந்து பயம் வந்து ஏற்படுத்திக்காதீங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை முன்கூட்டியே கொஞ்சம் தீர ஆலோசனை பண்ணி நல்ல தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச வரைக்கும் மூன்றாவது நபருடைய பேச்சை கண்மூடித்தனமாக நம்புறதையோ அவங்க பேச்சை கேட்டு நடக்கிறதையோ முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. முன்கோபப்படாதீங்க. சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரகங்கள் உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமற்ற நிலையில சஞ்சரிக்கிறதுனால இந்த மாதிரியான விளைவுகளை நீங்கள் எதிர்கொண்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அதில் இருந்து நீங்கள் மீளணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து சனிக்கிழமை தோறும் அனுமன் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெள்ளி செவ்வாய் தோறும் பார்த்தீங்க அப்படின்னா அம்மன் வழிபாடு மேற்கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை விலக்கி இன்பங்களை அதிகரிக்க செய்வாங்க.